அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் இடைநிறுத்தம் செய்ய முடியும். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக ஆய்வு செய்யலாம். இப்போது நாம் அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Hanesbrands Inc, ticker HBI. July 16, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Hanesbrands Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. க்ளோதிங் பிராண்ட்ஸ் பகுப்பாய்வில் 47 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் 10 இல் 6 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.4 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்ளவும். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 6 புள்ளிகள். Hanesbrands Inc நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Hanesbrands Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Hanesbrands Inc -14.6% என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 9.9%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Hanesbrands Inc $1.55 billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $273 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 4 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $52 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Hanesbrands Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.568%, புத்தக மதிப்பு 0.068%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு $2.13 பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனமாக்கல் விகிதம் மூலதனத்தில் 6035% ஆகும்.
நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் 27. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப விகிதத்தில் மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -222 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $204 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0.4. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் 1. துணை வகை குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3,580 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -6.2%, துணைப்பிரிவில் சராசரியாக 5.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 7.287% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 1183% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $38,000 சமம் மற்றும் துணைப்பிரிவில் $485,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு -5.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 17,7 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $87,000 ஆகும். துணைப்பிரிவில் $308,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு 11%, துணைப்பிரிவுக்கான சராசரி 5.7%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 36% அளவை காட்டுகிறது. Hanesbrands Inc.
துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 55%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக 4.4. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $5.09 ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வின் விளைவாக Hanesbrands Inc மதிப்பீட்டு முறைமை GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $4.39 என்ற விலையில் விற்பனை ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை மாற்றத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 3 இல் அமைக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 5.78 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் 15, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் CURV முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்களை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல். இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.